தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில தலைவராக செல்வ பெருந்தகை கோவையில் பேட்டி முடிவு இந்தியா காங்கிரஸ் கமிட்டி தான் எடுக்க வேண்டும் ஏற்கனவே இந்தியா கூட்டணி வலிமையாக இருக்கிறது வலுவாக இருக்கிறது எல் முருகன் கூறுவது போன்றோ பாஜக தலைவர் கூறுவது போன்றோ இந்த கூட்டணி இல்லை எங்கு எந்த விதமாக ஓட்டையும் கிடையாது நெல்லிக்காய் மூட்டை தான் சிதறுவும் சிதறுவதற்கு இது நெல்லிக்காய் மூட்டை கிடையாது இது எக்கு கோட்டை கூட்டணி இது சிதறுவதற்கு வாய்ப்புகள் இல்லை சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் நாங்கள் பேசி தீர்த்து கொள்வோம் அதிமுகவும் பாஜகவும் பகல் கனவு காண்கிறார்கள் ஏதாவது குளிர் காயலாமா ஆதாயம் ஏற்படுமா என ஒரு ஆதாயமும் ஏற்படாது எந்த குளிரும் காய முடியாது தமிழக மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் யாரெல்லாம் பாசிச சக்தியோடு இணைந்து இருக்கிறார்களோ அவர்களை தமிழ் மக்கள் புறக்கணிப்பார்கள் தமிழ் கடவுள் முருகன் புறக்கணிப்பா தமிழகத்தில் முருகன் மாநாடு எதற்காக நடத்துகிறார்கள் அயோத்தியில் ராமர் நாட் நாடியதற்காக நடத்தினார் நடத்தினார்கள் அயோத்தியில் ராமர் பாஜகவை கைவிட்டு விட்டார் மக்களை நம்பி பாஜக கிடையாது மதத்தை வைத்து அரசியல் செய்கிறது பாஜக இதுவரை மணிப்பூருக்கு பிரதமர் போகவில்லை மணிப்பூருக்கு செல்லாமல் இங்கே முருகன் மாநாடு என்றால் முருகன் மன்னித்து விடுவாரா தமிழகத்திற்கு வரவேண்டிய கல்வி தராமல் மறுதலைக்கிறீர்கள் தமிழ் கடவுள் முருகன் இருக்கிறார் என்றால் உங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறு தேர்தலில் சூரக சம்ஹாரம் செய்வார் தமிழ் கடவுள் முருகனை ஏமாற்றி வேஷம் போட முடியுமா பாஜக வேஷம் சில மக்களை ஏமாற்றலாம் முருகனை ஏமாற்ற முடியாது அமித்ஷாவின் மகனே ஆங்கிலேயர் உருவாக்கிய கிரிக்கெட் வாரியத்தின் தலைவராக இருக்கிறார் ஒடுக்கப்பட்ட விளிம்பு மக்களே தற்போது ஆங்கிலம் பேசுகிறார்கள் அங்கேயும் அரசியல் இருக்கிறது இவர்கள் ஆங்கிலம் பேசுவது அவர்களுக்கு பிடிக்கவில்லை இபிஎஸ் ஆங்கில சொல்லா அல்லது தமிழ் சொல்லா எடப்பாடி பழனிசாமியை பார்த்து இபிஎஸ் என்கிறார் அமித்ஷா அவ்வாறென்றால் இபிஎஸ்ஐ அவமானப்படுத்துகிறாரா காங்கிரஸ் இருக்கும் வரை தமிழகத்தில் இரு மொழி கொள்கை இவர்கள் வந்த பிறகு மூன்றாவது மொழியை திணிக்கிறார்கள் தமிழ் கடவுள் முருகன் இருக்கிறார் என்கிறார்கள் முருகன் இருக்கிறார் என்றால் இவர்களை எப்படி ஏற்றுக்கொள்வார் தமிழ் மொழியை சிதைக்கிறீர்கள் தமிழ் மொழியில் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்றால் தமிழ் கூடாது சமஸ்கிருதத்தில் அர்ச்சனை செய்ய வேண்டும் என கூறுகிறார்கள் அப்போது தமிழ் கடவுள் முருகன் ஏற்றுக்கொள்வார்கள் தமிழகத்திற்கு துரோகம் செய்கிறீர்கள் தமிழ் கடவுள் முருகன் இருக்கிறார் என்றால் சூரசம்காரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் செய்வார் விபூதி வைத்ததற்கு எரிச்சல் இருந்திருக்கும் அல்லது உபாதை இருந்திருக்கும் அதனால் அளித்திருப்பார்கள் விபூதி அளிப்பது என்பது அரசியல் இதை அரசியல் படுத்த கூடாது அப்புறம் ராமரை கை விட்டுட்டு ஜெகநாதரை பிடிச்சிக்கினாங்க ஜெய் ஜெகநாதர்னாங்க அதை மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க ஒரிசாவுக்கு போனாங்க பூரி ஜெகநாத புடிச்சு எங்கெங்க போறாங்களோ அந்த தட்பவெட்ப நிலைக்கு எடுத்து மத கலவரத்தை எப்படி பூச முடியும் மதத்தை வைத்து எப்படி அரசியல் செய்ய முடியும் தான் பாஜக மக்களை நம்பி பாஜக கிடையாது எது எதெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ மத கலவரம் சாதி கலவரம் இனக்கலவரம் இன்னைக்கு மணிப்பூர்ல வந்து ஒரு மிகப்பெரிய கலவரம் நடந்துட்டு இருக்கு பெண்கள் பாதிக்கப்படுறாங்க பாஜக தலைவர் யாம் குரல் கொடுக்கல இது வரைக்கும் இந்த நாட்டினுடைய பிரதமர் மணிப்பூர் இந்தியாவில் இருக்கா இல்லையா எதற்காக போல மணிப்பூருக்கு இதெல்லாம் பேசாம இங்க முருகன் மாநாடுன்னா முருகன் மன்னிச்சிருவாரா இவங்கள முருகன் ஏற்றுக்கொள்வாரா தமிழ் கடவுள் முருகன் என்ன கேட்பார் இன்னைக்கு மாநாட்டில் நீங்கள் ஏன்னா எங்களுடைய தமிழ் பிள்ளைகளை பாஜகவே புறக்கணிக்கிறீங்க எங்க தமிழ் பிள்ளைகள் அடுத்த தலைமுறையை நீங்கள் ஏன் சிதைக்கிறீர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை தொகை பள்ளி கல்வித்துறை சமர்சா சிக்ஷா அதுல வர வேண்டிய இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடி கொடுக்காம வேற மாநிலத்துக்கு எடுத்து கொடுக்குறீங்க அப்ப ஏதாவது முருகன் ஏற்றுக்கொள்வாரா முருகன் மன்னிப்பாரா பாஜக பாஜக அரச முருகன் மன்னிப்பாரா நீங்க சொல்லுங்க பத்திரிகையாளர் நீ தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ் பிள்ளைகளுக்கு பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய இரண்டாயிரத்தி முன்னூத்தி கோடியை கொடுக்காமல் மறுதளிக்கிறீர்கள் துரோகம் பண்றீங்க துரோகம் பண்ணிட்டு தமிழ் கடவுள் முருகனை போய் கும்பிட்டா தமிழ் கடவுள் முருகன் இருக்காருன்னா உங்களை என்ன பண்ணுவாரு தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சூற சம்மாரம் பண்ணுவார் தமிழ் கடவுள் முருகனை ஏமாற்ற முடியுமா சொல்லுங்க எல்லோருக்கும் இறைபக்தி இருக்கு முருகனை ஏமாத்திட்டு வேஷம் போட முடியுமா முருகருக்கு தெரியும் எது நல்லது எது கட்டது எது சரி எது இந்த பாஜக வேஷம் ஒருவேளை சில மக்களை ஏமாற்றலாம் முருகரை ஏமாற்ற முடியாது அவருடைய மகனே வந்து ஏற்படுத்திய கிரிக்கெட் வாரியத்தின் தலைவரா இருக்கார் என்ன பிரச்சனை அவங்களுக்கு இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் விளிம்பு நிலை மக்கள்லாம் ஆங்கிலம் பேசுறாங்க கொஞ்சம் இந்த ஆங்கிலம் பேசுறது அவங்களுக்கு பிடிக்கல அங்கேயும் அரசியல் இருக்கு இப்போ அவர் கூட்டணியில் இருக்கார் மாண்பு முதலமைச்சர் மாண்பு முதலமைச்சர் ஆங்கிலம் பேசலையா அவர் என்னன்னு கூப்பிடுறோம் நம்ம எல்லாம் மாண்பு மிகு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படியே கூப்பிடுறோம் இபிஎஸ்ன்னு கூப்பிடுறீங்க இபிஎஸ் ஆங்கிலம் சொல்லா தமிழ் சொல்லா சொல்லுங்க ஆங்கிலம் சொல்லுதானே ஆங்கிலம் தானே கூப்பிடுறாங்க அப்புறம் எப்படி ஆங்கிலம் வந்து ஒவ்வாத மொழின்னு சொல்ல முடியும் ஆங்கிலம் பேசினா அவமானம் சொல்ல முடியும் அமித்ஷா ஆங்கில மொழி என்பது ஒரு கனெக்டிவ் லாங்குவேஜ் தேவையான லாங்குவேஜ் உலக மொழி அது தான் ஜவஹர்லால் நேரு மிகப்பெரிய நீண்ட நெடிய கண்ணோட்டத்தோட அவர் சொன்னார் உங்களுடைய தாய்மொழியும் இணைப்பு மொழியான ஆங்கிலமும் இரண்டு மொழி கொள்கை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படும் எந்த பங்கமும் வராது என்றார் காங்கிரஸ் ஆட்சி இருக்கிற வரைக்கும் இருமொழி கொள்கை இவங்க வந்த பேரு மூன்றாவது திணிக்கிறாங்க பல முறை சொல்லி எங்க குழந்தைகளுக்கு என்ன படிக்கிறோமோ பாஜக தீர்மானிக்க கூடாது சங்கிகள் தீர்மானிக்க கூடாது நாங்கள் வரவேற்கிறோம் எல்லாரும் குரங்கிலிருந்து தான் உண்மையை சொல்லி இருக்காங்க நாங்கள் வந்து வரல வரலை இருந்து வரல தாய் தந்தை எங்களை இருக்கிறார்கள் ஒரு காலத்தில் கற்கால மனிதர்கள் குரங்காக இருந்து குரங்குடைய பரிணாம வளர்ச்சி மனிதன் அறிவியல் சொல்லுது அறிவியல் புரிமா எங்களை ஏற்றுட்டாங்க அவங்க ஆனால் அவங்க அறிவியல் பூர்வமாக பேசுகிறாங்களா முருகன் இருக்காருன்றாங்க தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னா இவங்களை எப்படி ஏற்றுக்கொள்வார் தமிழ்நாட்டுக்கு என்னென்ன துரோகம் பண்ணியிருக்கீங்க நீங்கள் தமிழ் மொழியை சிதைக்கிறீங்க தமிழில் அர்ச்சனை பண்ணணும்னா நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு தமிழ் கூடாது சமஸ்கிருதத்தில் அர்ச்சனை வாங்குறீங்க அப்ப தமிழ் கடவுள் வந்து அவங்களை ஏத்துக்குவாரா சொல்லுங்க நீங்க சொல்லுங்க கடவுள் இருப்பது உண்மையானால் கடவுள் கொண்டு கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டுக்கு செய்கிற துரோகத்தை தமிழ் கடவுள் முருகன் எப்படி மன்னிப்பார் அப்ப தேடுதல் சூரஸ்